அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நமக்கு ரொம்ப பிரியமானவர், நம்ம மேல அதிகமான பாசம் வைத்திருந்தவர், அன்பு வைத்திருந்தவர், நம்முடைய வளர்ச்சியிலே ரொம்ப அக்கறையா இருந்தவங்க, அப்படிப்பட்ட ஒருவர் இறந்து போய்விட்டால் அந்த பிரிவு, அந்த இழப்பு, அதற்கு பின் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும்? அந்த வாழ்க்கை ஒரு மாபெரும் வேதனை தரக்கூடிய நாட்களாக அல்லவா இருக்கிறது. என் மேல ரொம்ப அன்பா இருந்தாங்க, என் மேல ரொம்ப அக்கறையா இருந்தாங்க, எனக்காக ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து செய்தாங்க, எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. என்னுடைய தாயும் தகப்பனும் போல இந்த உலகத்துல யாருமே கிடையாது. என் மேல அன்பு செலுத்தி அவர்களைப் போல வேறு யாருமே கிடையாது. ஆனா எதிர்பாராமல் அவர்கள் ஒரு விபத்தில் இருவருமே இறந்து விட்டார்கள். என்னால் அந்த இறப்பை இன்று வரைக்கும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஜீரணிக்க முடியல. திடீர்னு இப்படி போவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப நான் ஒரு அனாதையாக இருக்கிறேன். சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரி நான் வாழறேன். எனக்கு வாழ்க்கை மேலேயே ஒரு ஈடுபாடு, ஆர்வம் இல்லை. ஏண்டா உயிரோடு இருக்கிறோம்னு நான் என்ன தோன்றுகிறது எனக்கு என்று சொல்லுகின்றவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். என் கணவன் என் மேல காட்டின மாதிரி ஒரு அன்பு இவ்வுலகத்தில் யாரும் காட்டியது கிடையாது. என்னுடைய தாய் தகப்பும் கூட அது போல பார்த்துக்கல. ஆனா என் கணவர் என்ன அது போல கண்ணுக்குள் வைத்து என்னை பார்த்தார். நான் எண்ணும் போதே நான் என்ன எண்ணுகிறேன் என்பதை அவர் சொல்லிவிடுவார். ஒருவேளை இருவருடைய மனது ஒன்று சேர்ந்து விட்டதால் என்னுடைய எண்ணம் பூரா அவருக்கு தெரிகிறது, அவர் எண்ணுகின்ற எண்ணம் பூரா எனக்கு தெரிகிறது. இந்த மெயின் ரீடிங் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான இந்த வித்தை எங்களுக்குள்ளே வந்திருந்தது. எதிர்பாராமல் இறந்துட்டாருங்க. இப்ப நான் அனாதை ஆயிட்டேன். எனக்கு வாழ பிடிக்கல, என்ன செய்வதுன்னே எனக்கு தெரியல. சாப்பிட பிடிக்கல, தூங்க பிடிக்கல, யாரையும் பார்க்க பிடிக்கல. இப்படி சொல்லுகின்ற கணவனை இழந்த மனைவிகளில் ஒருவராக நீங்கள் இருக்கலாம் இல்லையா?
மனைவி இழந்த கணவர்கள், அவ இருந்த வரைக்கும் எனக்கு எந்த கஷ்டமும் தெரியல. ஏன்னா எனக்கு எல்லா வேலை வேலைக்கு எனக்கு என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செய்தா. என் தாய்க்கு அப்பால அவ தான் எனக்கு எல்லாமே. ஆனா இன்னைக்கு அவ இல்லாத என்னுடைய ஒவ்வொரு நாள் நான் தள்ளுவது என்பது ஒரு நரகமாக இருக்கிறது. நேரத்துக்கு சாப்பிட முடியல, நினைச்சதை சாப்பிட முடியல, படுத்தா அவ நினைவு தான் எனக்கு வந்துன்னு இருக்கு. இது எவ்வளவு வேதனையாக இருக்கிறது தெரியுமா? இதான் நரக வேதனைன்னு சொல்லுவாங்களோ? அப்படி சொல்லுகின்ற கணவனில் ஒருவராக நீங்கள் இருக்கலாம் இல்லையா? அப்போ யார ஒருவர் நம் மீது அளவுக்கு அதிகமான அன்பு செலுத்தியவர், அளவுக்கு அதிகமான பாசத்தை காட்டியவர், நாம் அவருடைய நேசத்திற்கு உரியவராக இருந்தோம். ஆனா அவங்க இல்லாத போயிட்டாங்களே. இப்போ ஒவ்வொரு நாளும் வாழ்கின்ற வாழ்க்கை என்பது ஒரு மாபெரும் வேதனை நிறைந்த வாழ்க்கையாகத்தான் இருந்து வருகிறதே தவிர, வாழ பிடிக்காமல் வாழ்ந்து வருகிறோமே தவிர வேறு வழியே இல்லை. அப்படி சொல்கிறார்கள் இல்லையா? இந்த வாழ்க்கை இருக்கிறதே, அன்புக்குரியவரை இழந்து போனவர்கள் வாழ்கின்ற அந்த வாழ்க்கை நரக வாழ்க்கை தான். இது போல நினைச்சு பார்க்காத, நமக்கு இது போல ஒரு நிலை வரும் என்று நினைத்து பார்க்காதவர்கள் நிலைமை என்ன? யார் காப்பாற்றுவது? இறைவனிடம் எவ்வளவுதான் சொல்லி பிரார்த்தனை செய்து கண்ணீர் விட்டு கதறி அழுதாலும் இந்த நிலையிலிருந்து அவன் நம்மை காப்பாற்றுவானா? இல்ல மன ஆறுதல் தான் தர முடியுமா? நீங்க சொல்லிடலாங்க, என்ன பண்றது, அவர் இறக்குற நேரம் வந்தது இறந்துட்டாரு, போக வேண்டிய நேரம் வந்தது அவ போயிட்டா, நம்மால என்ன செய்ய முடியும்? பொறுத்து தான் ஆகணும், தாங்கி தான் ஆகணும், வாழ்ந்துதான் ஆகணும் வந்து ஆறுதல் சொல்பவர்கள் ஆயிரம் பேரா இருக்கலாம். ஆனா அந்த வேதனை என்பதை அனுபவிப்பவர்கள் அந்த அன்பானவரை இழந்து போனவர்களுக்கு மட்டும்தான் அந்த வேதனை என்பது எத்தகையது என்பது அவர்களுக்கு மட்டும்தான் புரியும். ஏன்னா அவங்க மட்டும்தான் அதை அனுபவிக்கிறாங்க, மற்றவர்களுக்கு புரியாது. ஆனா அவர்களுக்கு வரும்போது அது புரியும்.
அந்த நிலைமை அவர்களுக்கு வரும்போதுதான் நாம் எப்படிப்பட்ட ஒரு வேதனையோட வாழ்க்கையை நாம் வாழ்ந்து வருகிறோம் என்பதை அவர்களுக்கு புரியும். ஆனா வேதனையை அனுபவிப்பவர்கள் இருக்கிறாங்களே, அவங்களுடைய நிலைமையை நாம் வார்த்தையாலும் சொல்ல முடியாது. அதுக்கு ஈடா எதுவும் கிடையாது. அந்த வாழ்க்கை என்பது மிக மிக மகா வேதனையை தரக்கூடிய, நெருப்பில் படுத்திருக்கக்கூடிய, முட்படுக்கையில் படுத்திருக்கக்கூடிய பாலைவன வாழ்க்கை போன்ற ஒரு வாழ்க்கை அந்த வாழ்க்கை. என்ன செய்வது? இந்த வாழ்க்கையை வாழ்ந்துத்தான் ஆக வேண்டும், வேற வழியே இல்லை. பிள்ளைகள் இருக்கிறார்கள், பிள்ளைகளை காப்பாற்றி ஆகணும் இல்லையா? அந்த பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக அந்த வேதனை நிறைந்த வாழ்க்கையிலிருந்து படிப்படியாக படிப்படியாக அந்த பிள்ளையினுடைய முகத்தை பார்த்தாவது அதற்கு ஆறுதல் கூறுவதற்காகவது இந்த வேதனை வாழ்க்கையிலிருந்து வெளிவந்து தான் ஆகணும். அது காலங்கள் ஆகும். அந்த காயங்கள் ஆறுவதற்கு பல ஆண்டுகள் ஆகும். இருந்தாலும் அந்த வேதனையை நாம் வார்த்தைகளில் சொல்லி அவர்களுக்கு ஆறுதல் கூறுவதில் எந்த விதமான பயனும் இல்லை. அவர்களாக தேறி வர வேண்டும். அதற்கு இறைவன் அவர்களுக்கு ஒரு மன உறுதியும் மன வலிமையையும் எதையும் தாங்கக்கூடிய ஒரு இதயத்தையும் இறைவன் தான் அவர்களுக்கு அருள வேண்டும். இறைவன் தான் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும். இறைவனிடம்தான் பிரார்த்தனை செய்யணும். அப்படி வாழ்ந்து வருகின்ற உங்களுக்கு உங்களுக்காக நான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். அந்த வேதனையிலிருந்து வெளிவர, அந்த வேதனையிலிருந்து விடுபட இறைவன் உங்களுக்கு மன உறுதியும் மன வலிமையையும் மன ஆறுதலையும் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். சந்தோஷம்.